murugan துணை வேலை வணங்கினால் என்றும் வெற்றியே முயற்சி. வெற்றி பெற தினமும் கேட்க வேண்டும். ஓம் அருள்வேல் போற்றி, ஓம் அபயவேல் போற்றி, ஓம் அழகுவேல் போற்றி, ஓம் அரியவேல் போற்றி, ஓம் அயில்வேல் போற்றி, ஓம் அணைய வேல் போற்றி, ஓம் அன்பு வேல் போற்றி, ஓம் அற்புத வேல் போற்றி, ஓம் அடக்கும் வேல் போற்றி, ஓம் அகராந்தக வேல் போற்றி, ஓம் ஆளும் வேல் போற்றி, ஓம் ஆட்கொள் வேல் போற்றி, ஓம் இனிய வேல் போற்றி, ஓம் இறங்கு வேல் போற்றி, ஓம் இலைவேல் போற்றி, ஓம் இறைவேல் போற்றி, ஓம் ஈர்க்கும் வேல் போற்றி, ஓம் குறிலா வேல் போற்றி, ஓம் ஊக்கிரவேல் போற்றி, ஓம் உய்க்கும் வேல் போற்றி, ஓம் எழில்வேல் போற்றி, ஓம் எளிய வேல் போற்றி, ஓம் எரிவேல் போற்றி, ஓம் எதிர்வேல் போற்றி, ஓம் ஒளிவேல் போற்றி, ஓம் ஒப்பில் வேல் போற்றி, ஓம் ஒடுக்கும் வேல் போற்றி, ஓம் ஓங்கார வேல் போற்றி, ஓம் கதிர்வேல் போற்றி, ஓம் கழகவேல் போற்றி, ஓம் கருணை வேல் போற்றி, ஓம் கந்தன் வேல் போற்றி, ஓம் கற்பகவேல் போற்றி, ஓம் கம்பீர வேல் போற்றி, ஓம் கூர்வேல் போற்றி, ஓம் கூத்தன் வேல் போற்றி, ஓம் கொடுவேல் போற்றி, ஓம் கொற்றவேல் போற்றி, ஓம் சமர்வேல் போற்றி, ஓம் சம்ஹாரவேல் போற்றி, ஓம் சக்திவேல் போற்றி, ஓம் சதுர்வேம் போற்றி, ஓம் சங்கரன் வேல் போற்றி, ஓம் சண்முக வேல் போற்றி, ஓம் சமரில் வேல் போற்றி, ஓம் சர்வசக்தி வேல் போற்றி, ஓம் சிலவேல் போற்றி, ஓம் சிறும் வேல் போற்றி, ஓம் சிவவேல் போற்றி, ஓம் சிறை மீட்கும் வேல் போற்றி, ஓம் சித்திரவேல் போற்றி, ஓம் சங்காரன் வேல் போற்றி, ஓம் சுரர் வேல் போற்றி, ஓம் சுடர் வேல் போற்றி, ஓம் சுழலி வேல் போற்றி, ஓம் சூரவேல் போற்றி, ஓம் ஞனவேல் போற்றி, ஓம் ஞான ரட்சகவேல் போற்றி, ஓம் தனிவேல் போற்றி, ஓம் தாரைவேல் போற்றி, ஓம் திருவேல் போற்றி, ஓம் திகழ்வேல் போற்றி, ஓம் தீரவேல் போற்றி, ஓம் நீதழி வேல் போற்றி, ஓம் துணை வேல் போற்றி, ஓம் துளைக்கும் வேல் போற்றி, ஓம் நல்வேல் போற்றி, ஓம் நீள்வேல் போற்றி, ஓம் நுண்வேல் போற்றி, ஓம் நெடுவேல் போற்றி, ஓம் பருவேல் போற்றி, ஓம் பரன்வேல் போற்றி, ஓம் படைவேல் போற்றி, ஓம் பக்தர் வேல் போற்றி, ஓம் புகழ்வேல் போற்றி, ஓம் புகழ்வேல் போற்றி, ஓம் புஷ்பவேல் போற்றி, ஓம் புலிகவேல் போற்றி, ஓம் புண்ணியவேல் போற்றி, ஓம் பூஜ்யவேல் போற்றி, ஓம் பெருவேல் போற்றி, ஓம் பிரம்மவேல் போற்றி, ஓம் பொருவேல் போற்றி, ஓம் பொறுக்கும் வேல் போற்றி, ஓம் மந்திரவேல் போற்றி, ஓம் மலநாசக வேல் போற்றி, ஓம் மூளைவேல் போற்றி, ஓம் முரண்வேல் போற்றி, ஓம் முருகல்வேல் போற்றி, ஓம் முத்திதரு வேல் போற்றி, ஓம் ரத்தினவேல் போற்றி, ஓம் ராஜவேல் போற்றி, ஓம் ரூத்திரவேல் போற்றி, ஓம் குணமோசன வேல் போற்றி, ஓம் வடிவேல் போற்றி, ஓம் வஜ்ரவேல் போற்றி, ஓம் வல்வேல் போற்றி, ஓம் வளர்வேல் போற்றி, ஓம் வழிவிடுவேல் போற்றி, ஓம் வரமருள் வேல் போற்றி, ஓம் வீசித்திரவேல் போற்றி, ஓம் வெல் வேல் போற்றி, ஓம் வெற்றி வேல் போற்றி, ஓம் ஜெயவேல் போற்றி. முயற்சி வெற்றி பெற தினமும் கேட்க வேண்டும்.